ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை புனித தாமஸ் அக்யூனாஸினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தின் அடிப்படையிலே இந்த உலகத்தில் வாழும் மனிதர்களை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் பிரிவினர், முதல் வகையினர் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே எப்போதும் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்கள் மக் மற்றவர்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது. எனது எங் என்னுடைய குடும்பம் என்று சொல்லி தன்னை சுற்றி வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் நினைக்கக்கூடிய மனிதர்கள், அதாவது நான் தான் என்று நினைக்கக்கூடியவர்கள். இரண்டாவது வகையினை பார்க்கின்ற பொழுது இவர்கள் மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அதிகம் ஆசைப்படுவார்கள். தன் விருப்பத்தை அவர்கள் மறந்து விடுவார்கள். மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அதிகமாக செய்ய வேண்டும் என்று சொல்லி, அது சமூக காரியங்களாக இருக்கட்டும் அல்லது மற்றவர்களுடைய தனிப்பட்ட காரியமாக இருக்கட்டும், பிறருடைய வாழ்விலே இவர்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். மூன்றாவது வகையினரை நாம் பார்க்கின்ற பொழுது தன் விருப்பத்தை அல்ல, பிறருடைய விருப்பத்தை அல்ல, கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே அதிகமாக ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மூன்றாவது பிரிவிலே இருக்கின்றார். தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே என் உணவு என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்தவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவேதான் நாம் பார்க்கிறோம், ஆண்டவரே உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் என்று குறிப்பிடுகின்றார். என் விருப்பம் அல்ல ஆண்டவரே, உம் விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லி இறை விருப்பத்துக்கு அதிகமாக அவர் முன்னுரிமை கொடுப்பதை பார்க்கின்றோம். கெத்செமனி தோட்டத்திலே அந்த துன்ப நேரத்தில் கூட இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகன்று போகட்டும், ஆனாலும் என் விருப்பம் அல்ல உம் விருப்பம் என்று சொல்லி இறை விருப்பத்தை தேர்ந்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் இரண்டு விதமான பலிகளை பற்றி நாம் பார்க்கிறோம். முதலாவதாக பழைய ஏற்பாட்டிலே குருக்கள் நாள்தோறும் ஆலயத்தில் சென்று பலி செலுத்தி வந்தார்கள். அதாவது ஆட்டுக்கிடாய்களையும் காளைகளையும் அவர்கள் பலியாக கொடுத்தார்கள். இரண்டாவது பலியாக இன்றைய முதல் வாசகம் சொல்வது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவரினுடைய விருப்பத்திற்கேற்ப தனது உடலையே கொடுப்பதாக பார்க்கின்றோம். தன்னையே முழுவதுமாக பலியாக ஒப்பு கொடுப்பதை பார்க்கின்றோம். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், நாம் ஒவ்வொருவரும் மீட்பு பெற வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதுதான். எனவேதான் யோவான் நற்செய்தி பத்து பத்திலே ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு நான் வந்தேன் என்று குறிப்பிடுகின்றார்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இறை விருப்பத்தை தேர்ந்து தெரிகின்ற பொழுது மூன்று விதமான ஆசீர்வாதங்களை பெறுகின்றோம். முதலாவதாக வாழ்விலே நிறைவை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக நாம் இறை விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது பாவங்களை வெற்றி கொள்வதற்கான ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம். மூன்றாவதாக இறை விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது கடவுளுடைய குடும்பத்திலே நாம் ஒரு சகோதரனாக, ஒரு சகோதரியாக, தாயாக, தந்தையாக நாம் இணைந்து கொள்கின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எதை தேர்ந்தெடுக்க போகின்றோம்? என் விருப்பத்தையா, பிறருடைய விருப்பத்தையா, அல்லது கடவுளுடைய விருப்பத்தையா? கடவுளுடைய விருப்பத்தை தேர்ந்து எடுக்கின்ற பொழுது நாம் நமது விருப்பத்தை கடவுள் நிறைவேற்றுவார். பிறருக்காக சேவை செய்வதற்கும் கடவுள் நம்மை கருவியாக பயன்படுத்துவார். ஆமேன்.